Hi everyone, welcome to my YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கிறேன்? நான் உங்கள் Munshi s Recipes. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சீக்கிரமாகவே ஒரு பிளானை போட்டு எங்கேயாச்சும் போயிட்டு வரணும்னு தான் என்னோட ஆசையாக இருந்துச்சு. என்னோட சிஸ்டர் வந்து வந்த டைமில் சொல்லியிருந்தாங்க, கல்ஹின்னையில் இப்படி ஒரு பாறை ஒன்று இருக்குது, போயிட்டு விசிட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே நல்ல ஒரு பிளேஸ்ன்னு தான் சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு பட்டுன்னு ஞாபகம் வந்துச்சு, கல்ஹின்னையில் இருக்கக்கூடிய பெரிய ஒரு கல் பாறைன்னு சொல்லணும், அந்த பாறையை போயிட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி. அதுக்காகத்தான் நான் இப்போ ரெடியாகி அந்த கல் பாறையை பார்க்குறதுக்காக போயிட்டு இருக்கேன். வாங்க என்னோட சேர்ந்து நீங்களும் பார்க்கலாம். உண்மையிலேயுமே இது ஒரு வாவ் பிளேஸ்ன்னு தான் சொல்லணும். எனக்கு இந்த பிளேஸை பார்க்குறப்போ ரொம்பவுமே மன நிம்மதியாகவும் மன நிறைவாகவும் இருந்துச்சு. வாங்க இப்போ அந்த பாறை எப்படி இருக்கிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். மனசில் எவ்வளவோ பாரம் இருந்தாலுமே அதை ஒரு ஓரமாக தூக்கி போட வைக்குது இந்த அழகிய பாறைன்னு தான் சொல்லணும். எனக்கு இந்த பாறையில் கிடைக்கக்கூடிய அமைதி ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்துச்சு. மனசுக்குமே ரொம்பவுமே இனிமை தரக்கூடியது தான் இந்த இயற்கை. இயற்கையை பார்க்குறப்போ ரொம்பவுமே சந்தோஷப்பட்டிருக்கேன். இந்த இயற்கையை ரசிக்கிறப்போ கிடைக்கிற சந்தோஷம் இருக்கு இல்லையா, வேற லெவல். அதே மாதிரி தான் இந்த பாறையில் காதல் சின்னங்களாக இருக்கட்டும், அவங்களோட நினைவுகளாக இருக்கட்டும், மொத்த மொத்தம் பதிஞ்சிட்டு போயிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். நானுமே எதையாச்சும் ஒன்றை இதில் பதிஞ்சு வச்சுட்டு வரணும்னு சொல்லி தான் நினச்சேன். பட் எனக்கு எந்த ஒரு ஆயுதமுமே கையில் மாட்டல. அதே எப்படியோ எனக்கு இயற்கையை ரசித்தா மட்டும் போதும்னு தான் தோணுச்சு.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கே விளங்கும் எப்படி ஒரு அழகான பிளேஸ்ன்னு சொல்லி. ரொம்பவுமே அழகான ரசிக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த பிளேஸ். நீங்களுமே கட்டாயமாக விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே அழகான ஒரு பிளேஸ்ன்னு தான் சொல்லுவேன். நீங்கள் சின்னவங்களை கூட்டிகிட்டு வரதா இருந்தால் கட்டாயமாக அவங்கள கவனமாக கூட்டிகிட்டு வாங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும்னு சொன்னால், இந்த பாறைக்கு வந்து கஷ்டப்பட்டு ஏறி இறங்கி பார்க்கணும்னு சொல்லி எந்த ஒரு அவசியமும் இல்லை. அதே மாதிரி தான் உங்கள் ஃபேமிலியோட நீங்களும் சமைச்சு அங்கே கொண்டு வந்து சாப்பிட்டு கதை பேசி சிரித்து இந்த இயற்கையை ரசித்து ரொம்பவுமே என்ஜாய் பண்ணலாம். அதே மாதிரி தான் மேற்கு வானத்தில் மலைகளுக்குள்ள மறைகிற அந்த சூரியனும் ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. வானம் எல்லாமே ஒரே சிவப்பு. அதெல்லாம் பார்க்குறப்போ மனசுல ஏதோ ஒரு புத்துணர்ச்சின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தான் என்ன அறியாமலே ஏதோ ஒரு புன்னகை. எனக்கு இந்த அழகிய மங்கிய மாலை பொழுது ரொம்பவுமே மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் தந்துன்னு தான் சொல்லணும். ரொம்பவுமே கூலான ஒரு கிளைமேட், அதோட ஒரு அதோட இயற்கை காற்று, பறவைகளோட சத்தம், அதெல்லாம் கேட்குறப்போ மனசுக்கு ரொம்பவுமே சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. நீங்களும் ஒரு தடவையாவது விசிட் பண்ணி பாருங்க, ஆச்சரியப்படுவீங்க. நீங்களுமே என்னோட வீடியோவை ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கட்டாயமாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு முத்து முத்தான சப்ஸ்கிரைபும் எனக்கு ரொம்பவுமே மோட்டிவாக இருக்குது. ஆ, சொல்ல மறந்துட்டேன், சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லையும் அமர்த்தி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து விழும். ஸோ இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோண்டில் நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை நான் உங்கள் Munshi's Recipes.